பாராளுமன்ற தேர்தலில் யாரு தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
யார்கிட்ட பணம் அதிகமாகுதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஏன்னு வச்சுக்க, இது வந்து ஜனநாயகம் இல்லை, பண நாயகம் தானே. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து பொதுமக்கள் அவங்களுடைய யாருமே மனசாட்சி பிரகாரம் ஓட்டு போடுறதுக்கு இப்ப யாருமே கிடையாது. எல்லாம் அமௌண்ட் தான், மணி மேக்ஸ் மெனி. வேற ஒண்ணுமே இப்போ இருக்கிற இது அரசியல் ஆதாயத்தெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவர் வந்து மட்டும் என்ன பண்ணாரு, இன்னைக்கு கட்டிட தொழிலாளி இருந்து கூலி தொழிலாளி வரைக்கும் வேலை இல்லை.
தைரியமா துணிச்சலா இந்த முடிவு எடுத்துருக்கான்னு நினைக்கிறீங்க கூட்டணி பத்தியும் தனிச்சு போட்டியிடுறத பத்தியும்?
எல்லாம் கொள்ளை அடிக்கிறதுக்கு மொத்தமாக சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க தைரியமா. அந்த வகையில் பாராட்டலாம். மற்றபடி வேற ஒன்றும் பாராட்டுறது ஒன்றும் இல்லை.
இல்லை, அது மாதிரி மக்களுக்கு
பிரயோஜனமா ஒன்றும் இல்லை.
எந்த கட்சி வந்தா நீங்க நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
எவனும் ஒன்றும் நல்லது பண்ண போறது கிடையாது. நம்ம உழைச்சாதான் சாப்பாடு, அவ்வளோதான்.
எந்த கட்சிகள் வந்து தைரியமா துணிச்சலா முடிவு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
சீமான் சொல்லலாம். ஏன்னா வந்து டிஎம்கேவும் வாரிசு அரசியல் மாதிரி தான் பண்றாங்க.
அதான் தைரியமான முடிவு துணிச்சலா எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? தனிச்சு போட்டி சீமான் தான்.
அவர் பேச்சு சரி, அவர் கட்சியில் அவரை பத்தி அவரை மாதிரி பேசுறதுக்கு நான் யாரும் பார்க்கல.
இந்த எலெக்ஷன்ல கரெக்டாக எல்லாம் ஒழுங்காக சொல்ல முடியாதுங்க. என்ன கேட்டால் எல்லாமே குழப்பமாவே இருக்கு. அரசு கூட்டணி சேர்ந்தெல்லாம் சரியில்லை, முறையா சேரல கூட்டணி. குழந்தை கேட்டால் கூட சொல்லுவோம், இந்த கூட்டணி வந்து ஒரு சந்தர்ப்பாத கூட்டணி தான் எல்லாருமே சொல்றாங்க. சொல்ல குழந்தைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தான் இருக்கு.
பாராளுமன்ற தேர்தலில் யார் ஒன்று நினைக்கிறீங்க?
கன்ஃபார்ம் மோடி வரக்கூடாது.
ம்,
மோடி வேணவே வேணாம்.
அப்படிங்களா?
மோடி வேணாம்.
ஏன் வேணான்றீங்க?
உங்களுக்கு தெரியாதா? நீங்க கஷ்டப்படவே இல்லையா மோடியால?
காசு வாங்கிட்டு ஓட்டு போறதை பத்தி என்ன
என்னதான் பண்ணியிருக்காரு?
அவர் வந்து இல்லாதவங்க கிட்ட வாங்குறது தப்பு.
இப்போ பிஜேபி ஆட்சி நீங்க வேணாங்கிறீங்களா? அப்போ
ஆட்சி அமைக்கலாம்னு சொல்றேன், இல்லைன்னு சொல்லல. நல்ல விதமா அமைச்சா மக்கள் ஓட்டு தான் போடுவாங்க.
பாரதிய ஜனதா நல்லது பண்ணுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சான்ஸ்
அது கொஞ்சம் கஷ்டம் தான்.
சரி, யார் வந்தா நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
புதுசா.
இப்போ சென்ட்ரல்ல யார் வரணும்னு நினைக்கிறீங்க இங்க பாராளுமன்றத்துல?
யார் நல்லது பண்ணாங்களோ அவங்க வந்தா நல்லது தான்.
சரி சரி சரி. ஏன்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க.
மக்களுக்கு யார் நல்லது அவங்க ஆட்சியிலேயே அது பரவாயில்ல. இவங்க சின்ன கொலை, இவங்க பரவாயில்ல, கம்மியாக தான் அடிச்சாங்க. இப்போ ஒரு நிறைய அடிச்சு எல்லாருமே வியாபாரத்துல இருந்து எல்லாமே டல்லா தான் இருக்கு. இப்போ இது வந்து
மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றீங்க.
சுத்தமா தான் வாழ்வாதாரமே போயிடுச்சு. மக்களோட வாழ்வாதாரம்.
சரி.
பெட்ரோல் 56 ரூபாய் இந்த ரேட்டு. இப்போ நான் இந்த வண்டிக்கு போறேன்னா பெட்ரோல் வந்து 76 ரூபாய் ஒரு.
சரி சரி.
நான் அப்போ போட சொல்ல 56 ரூபாய், இப்போ போட சொல்ல 76 ரூபாய். அது ஏன்? சாப்பாடு மினிமம் ஒரு ஹோட்டலுக்கு போனா மினிமம் வந்து 100 ரூபான்றாங்க சாப்பாடு. பயமா இருக்கு. சாப்பாடு கூட ஜிஎஸ்டி போடுவாங்க.
அதெல்லாம் கண் துடைப்பு. கூட 1500 ரூபா தரேன் போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா.
இல்லை, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்திருக்கிறாங்க, பலமான கூட்டணி அமைச்சிருக்காங்க.
கரெக்டு, அது இருக்கட்டும். அது யாருக்கு பயன்படும்? அது இது இப்போ கூட மோடி எனக்கு அமிச்சார் 5 லட்ச ரூபா போய் கொடுத்தாக்கா தூக்கி போடலாம். அதெல்லாம் வந்து எங்களுக்கு வரல. அந்த ஸ்கீமே எங்களுக்கு வரல, தூக்கி போடலாம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா என்ன பண்ண முடியும்?
இப்போ அந்த 18 தொகுதியில் இடைத்தேர்தல் வருது, அதில் யாரை ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுக தான்.
இப்போ பாராளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ராகுல் காந்தி.
வாங்கிட்டு ஓட்டு போடுறத பத்தி என்ன?
காசு வாங்கி ஓட்டு போடுறது வந்து ஓட்டு போடக்கூடாது. கொடுத்தா வாங்கிக்கலாம், ஆனா ஓட்டு போடக்கூடாது. யாரு நல்லவன் கெட்டவன் தெரியும், எப்ப எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் ஓட்டு போடணும், முறையானது அதான். காசுக்காக ஓட்டு போடவே கூடாது.
அவங்க வந்து ஓட்டு சதவீதமும் அதிகம், தொண்டர்கள் பலமும் அதிகம். அதனால இந்த டீம் தான் பெஸ்டா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜெயலலிதா அம்மா டீம்,
பாராளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக தான் வெற்றி பெறும் நினைக்கிறேன்.
ஜெயலலிதா அம்மா டீம் கண்டிப்பா அது வழி வந்து இவங்க தான் வருவாங்க. வந்து நல்ல முடிவு எடுத்தது வந்து இவங்க தான். எனக்கு தெரிஞ்சு நான் டெய்லியும் பேப்பர் படிக்கிறேன். ஏடிஎம்கே தொய்வாக இருந்தாங்க. பாமக வந்தோடனே தான், பாட்டாளி மக்கள் கட்சி வந்தோடனே தான் ஏடிஎம்கேக்கு பூஸ்ட் கொடுத்த மாதிரி சூப்பராக டெவலப்மெண்ட் ஆயிடுச்சாங்க.
மக்கள்லாம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க பிஜேபி மேல.
இல்லை, அது தெரிவிச்சாதான் அது நிறைய அந்த ஜிஎஸ்டி எல்லாருமே வேலை வாய்ப்பு இதெல்லாம் சொன்னா கூட அவங்க வந்து இனிமேல் அது சில லோக்கல் பீப்புள்ஸ் ரொம்ப லோயர் புவர் மிடில் ஃபேமிலி பாதிக்கப்படுறதுனால அது வந்து வெளிப்பாடாக இருக்கு. அது வருங்காலத்தில் அதெல்லாம் அது வந்து நிறைவு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டீம் தான் இருக்கிறதுனால.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்கள், இயற்கை பாதிப்புலாம் அவ்வளோலாம் வந்தது. அத்தனை டைம் அவர் மோடி எல்லாம் வரவே இல்லை. ஆனால் இப்போ எலெக்ஷன், இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் ஒன்று இப்போ கூட்டணி அமைக்கிறதுக்காக 3 டைம் வந்து போயிருக்காரு.
அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருந்தது.
சரி, இந்த 18 தொகுதியில் இடைத்தேர்தல் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
18 தொகுதி இடைத்தேர்தல், 18 தொகுதி இடைத்தேர்தல் வந்து மற்ற கட்சி வந்தால் நல்லா இருக்குங்க, ஆளுங்கட்சி வரக்கூடாதுங்க. ஆமாம்.
சரி சரி.
நம்ம பொழப்பெல்லாம் நாரி போயிடுது. 500 ரூபாய் சம்பாதிக்க கூட கஷ்டமாக இருக்குது. பணம் மாறி எல்லாருமே நஷ்டம் தான் இருக்கிறாங்க.
இல்லை, பிஜேபி கவர்மெண்ட் தான் எல்லாம் நல்லது செய்யறேன்னு சொல்கிறாங்க.
எங்கே நல்லது செய்கிறாங்க? எல்லாம் நஷ்டத்தில் தான் ஓடுது. எல்லாம் அவங்க தான் கொள்ளை எடுக்கிறாங்க. அது ஒன்றும் ஒரு பைசா வராது. 15,000 ரூபாய் கூட வராது.
இல்லை, விவசாயிக்கு 6000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காரு.
அது ஒன்றும் வராது. நீங்கள் வராது. எங்கோ ஒரு 10 இடம் கொடுத்துட்டு கொடுத்தாயிச்சான்னு சொல்லிடுவாங்க. அவங்க எலெக்ஷன் இருக்குது, எலெக்ஷன் முன்னாடி அதை தள்ளுபடி பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா லெவல் பண்ணிக்குவாங்க.
எந்த கூட்டணி நினைக்கிறீங்களா? மோடி தான் வருவார். ஆமாம், அதில் மாற்றம் கிடையாது.
மோடி நல்லா செஞ்சிருக்காரு.
ஆமாம், அதெல்லாம் நல்லா செஞ்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் தான் வருவார்.
உங்களுக்கு போட்டு தரேங்களா
பணம் தருவார், வீடு கட்டி தருவாரு, எல்லாம் தருவார். அவர் தான் வருவார் இனிமேல்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி, இடைத்தேர்தலில் இந்த 18 தொகுதியில யார் நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க, ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஜெயிக்கிறதா?
18 தொகுதி இடைத்தேர்தல் வருது.
சரி,
இந்த இடைத்தேர்தலில் யாரு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர் தான் ஜெயிப்பார்.
யாரு?
மோடி தான்.
எந்த கட்சிகள் பார்த்தீங்கன்னா துணிஞ்சு தைரியமா நினைக்கிறீங்க?
கமல் எல்லாரும் வராங்க. அவங்கன்னா இவங்க இவங்கன்னா இவங்கன்றாங்க. புதுசா கமல் வந்தா நல்லா இருக்கும்.
எல்லாம்
இந்த 18 தொகுதி இடைத்தேர்தல் வருது, அதில் யாரு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அந்த அவங்கள பொறுத்தவரை.
அதான் நீங்க கருதுறீங்க?
என்னை பொறுத்தவரை திமுக வெற்றி பெற்றால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
அது என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, அவங்க தான் ஆரம்பத்தில் இருந்து நல்லபடியாக செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இருந்துச்சு, அது நல்லபடியாக பண்ணிருந்தாங்க.
ம்
ஆனால் இப்போதைக்கு திமுக வந்தால் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கும்.
ம் ம். இப்போ ஆளுங்கட்சி இப்போ எப்படி நல்லது செய்யலன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அப்போ
ஆளுங்கட்சியை பொறுத்தவரையும் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அதாவது ஜெயலலிதா போனதுக்கு பின்னாடி, ஜெயலலிதா அம்மா போனதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க?
ம் ம்
ஒன்றுமே தெரியல. என்ன செஞ்சுருக்காங்க? ஒன்றுமே தெரியல. சும்மா அவங்க அவங்க தான் பார்த்துக்கிறாங்க தவிர மக்களுக்காக ஒன்றும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல.
ம். இல்லை, நல்லா பலமான கூட்டணி அமைச்சு சொல்லிடுறாங்களா? பலமான கூட்டணி.
நீங்கள் என்ன பலமான கூட்டணி கிடையாதுங்க இது.
ம்
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு அந்த அந்த தாமரைக்கு செல்வாக்கு கிடையாது.
ம். நினைக்கிறீங்க?
இடைத்தேர்தல் டிஎம்கே தான் வரணும் இல்லையா?
ம். நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில்
அது வந்து டிஎம்கே கூட்டணி வரணும்.
ம்.
ஏன்னா இப்போ ஆட்சியே சரியில்லையே,
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 18 தொகுதி இடைத்தேர்தல் வருது, இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ம் ம்
ஏடிஎம்கே சப்போர்ட்ல யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
துணிச்சலாம் யாருமே கிடையாது.
ம்
துணிச்சல்னு பார்த்தீங்கன்னா இப்போ யாருக்குமே கிடையாது.
ம்
பார்த்தீங்கன்னா கலைஞர் இருக்கும்போது சரி, அம்மா இருக்கும்போது சரி, அப்போவே இவங்களாம் அந்த இப்போ புதுசாக வந்த அரசியல் கட்சினா அப்பயே அவங்க கட்சி ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு துணிச்சல்னு சொல்லலாம்.
ம் ம்.
பார்க்கல,
இல்லை, அவர் அன்புமணி கூட மாற்றத்தை எதிர்பார்த்தாருங்களா?
அவர் மாற்றம் முன்னேற்றம் அவரு தான் சொன்னாரு.
ம்
அவங்க மாற்றம் எல்லாமே தான் மாற்றம்.
ம்
அவங்க சொன்னவங்களே எல்லாம் தான் மாறிட்டாங்க. அதான் மாற்றம் முன்னேற்றம் தெரியுங்களா?
ம்.
50 வருஷமா யாருமே செய்ய மாட்டாங்க.
மக்களுக்கு அப்போ எதுவும் செய்யல. ம்.
எப்படி செய்வாங்க? யாருமே செய்வாங்க. அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துறாங்க, அவ்வளவுதான்.
குழப்பத்துல இருக்கு.
அவர் டிடிவி தினகரன் தனி, தமிழ் கட்சி சீமான் தனி, கமலஹாசன் தனியாக போயிட்டாரு.
ஆண்டாண்டு காலமா இருக்க கட்சிகளே இன்னும் அவங்களுக்கே ஒரு முறையா பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு இப்ப எல்லாம். அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் வர்றது
ம். சந்தேகம் தான்.
சாத்தியம் இல்லை.
ம்
நம்பிக்கையா இருக்காங்க, அது நல்ல விஷயம் தான் அது.
ம்.
ஆமா, நம்பிக்கை தானே மெயின்.
நினைக்கிறீங்க?
இது வந்து என்னன்னாக்கா, இது யாரை துணிஞ்சு வந்தாலும் என்னன்னாக்கா ஏடிஎம்கே பக்காவாக ஜெயிச்சு வருவாங்க இந்த இடத்துக்கு.
ம் ம்
அது மோடி தான் பிரதமராக வருவார்.
ம். பிரதமர் அவர் அவர் வந்தால் நல்லது செய்வார்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதான் சொல்லுவேன். அவர் நல்லா செய்வார், கண்டிப்பாக செய்வார். ஏன்னா இப்போதைக்கு நிறைய விட்டதெல்லாம் நிறைய இருக்கு.
ம்
இனிமேல் தான் அதை ஸ்டடி பண்ண முடியும். ஒரு 4 வருஷம் ஆண்டுல வந்து எதுவும் செய்ய முடியாது.
ம் ம்.
இன்னொரு 4 வருஷம் இருந்தாக்கா நல்லா செய்வார் கண்டிப்பாக.
இப்போ இடைத்தேர்தலில் வந்து இந்த 18 தொகுதி இடைத்தேர்தல் வருது, இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதில் 18 தொகுதியில் வந்து அதிமுக பாதி வரலாம்.
ம் ம்.
வெற்றி நமதே, அவ்வளோதான்.
அப்படிங்களா? 40 தொகுதி டிஎம்கே ஏடிஎம்கே தான் வைக்கிறீங்களா?
ஏடிஎம்கே தான் வின் பண்ணும், அவ்வளோதான்.
அப்படிங்களா? சரிங்க, நன்றி.
எப்படி நடக்கணும், எப்படி கூட நான் பொருளாதாரம் எப்படி போயின்னு இருக்குனாக்கா ரொம்ப கீழ் மட்டத்துக்கு போயின்னு இருக்கு.
ம் ம். சரிங்க.
இப்போ அவங்க பொருளாதாரம் வந்து அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க.
ம் ம்
அதனால எது வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து உறுதியா வந்து சொல்றது இல்லை. கண்டிப்பா வரணும்னாக்கா பார்க்க போனோம்னா நம்ம வந்து
ம்
டிஎம்கேவோட இதுதான் வரணும்னாக்கா நம்மளோட அபிப்பிராயம். அவர் வந்தால் நம்மளுக்கு ஒரு ஏழை மக்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒத்தாசையாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறதுன்றது கிடையாது, இருக்கிறது வந்து நடைமுறைக்கு கொஞ்சம் ஒரு அளவுக்கு இதாக இருக்கும்.
எந்த கட்சி வந்து ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்ம கட்சி வந்து சூரியன் கட்சி ஜெயிச்ச மாதிரி இருக்குது. சூரியன் கட்சி தான்.
அப்படிங்களா?
ஆமாம்,
எது சூரியன் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
சூரியன் தான். இப்போ ஆட்சி வந்து சரியில்லை, வந்து ஆட்சி வந்து சரியாது. சூரியன் தான் இப்போ பார்க்கணும். ஆட்சி மாறினா தான் எதனா இதாகும்.
நல்லா
மக்கள் வந்து பணம் மாதிரி எல்லாம் கீழே மேலே ஆகிட்டாங்க.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் இப்போ யார் வின் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாராளுமன்ற தேர்தலில் மக்களோட கருத்து கணிப்பு இன்னும் சரியா வரல.
இல்லை, உங்களோட கருத்து கேட்குறேன் நான்.
எங்களோட கருத்து கணிப்பு வந்து
வந்தவருக்கும் தெரிஞ்ச முகம் யாருமே இல்லை சார்.
சரி,
அதனால டிஎம்கே அந்த ஓட்டு, டிஎம்கே ஓட்டு அவங்களுக்கு விழும்.
நன்றி. நீங்கள் சொல்லுங்க.
ஸ்டாலின் தான் அவர்.
விசில் எடுக்கிறது வந்து டிஎம்கே தான். டிஎம்கே தான் வரணும்.
இப்போ 18 தொகுதி இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தல் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கே தான்.
ம். சரி சரி
கலைஞர் ஐயா இருந்தாருன்னா இன்னும் நல்லா செஞ்சிருப்பாரு.
சரி
அவர் இல்லை, அவருக்கு பதிலாக ஸ்டாலின் சார்.
சரி.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.